தங்கம் வழிந்தோடும் ஆறு இந்தியாவில் எங்கு பாய்கிறது தெரியுமா? வாருங்கள், இந்த பதிவில் பார்க்கலாம். ஜார்க்கண்டில் உருவாகி ஒடிசா வழியாக பாயும் தங்கம் வழிந்தோடும் அதிசயம் இன்று வரை பல ஆய்வாளர்களால் தீர்க்கப்படாத மர்மமாகவே இருக்கிறது. பல அதிசயங்களும் தீர்க்கப்படாத பல மர்மங்களும் நிறைந்த நாடுதான் நமது இந்திய நாடு. அதில் ஒன்றுதான் ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் உருவாகி மேற்கு வங்கம் ஒடிசா வழியாக பாயும் ஸ்வர்ணரேகா ஆறு. நானூற்று எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த நதியில் பாய்ந்தோடும் தண்ணீரோடு தங்கமும் சேர்ந்து வழிந்தோடுவதுதான் மர்மமான தகவல். இந்த ஆற்றில் வரும் தங்கத் துகள்களை பிரித்தெடுத்து அதன் மூலம் வாழ்க்கை நடத்துவதுதான் அந்த பகுதி மக்களின் வழக்கமாக இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஆறுதான் அப்பகுதி மக்களின் முக்கியமான வாழ்வாதாரமாக திகழ்கிறது. காலையில் சூரியன் உதிப்பதில் தொடங்கி மாலையில் சூரியன் அடைவது வரை ஆற்றில் வரும் மணலை சலித்து அதிலிருந்து தங்கத் துகள்களை பிரிப்பதுதான் இந்த பகுதி மக்களின் முக்கியமான அன்றாட வேலையாக இருக்கிறது. இந்த ஆற்றில் எங்கிருந்து தங்கம் வருகிறது என்று இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியாத மர்மமாக இருக்கிறது. ஆனால் தங்கம் இருக்கும் பாறைகளில் தண்ணீர் வேகமாக வரும்போது ஏற்படும் உராய்வின் காரணமாக தங்கத் துகள்கள் உருவாகி ஆற்றில் அடித்து வரப்படுவதாக கூறுகின்றார்கள் ஆராய்ச்சியாளர்கள். ஆனால் அதை இதுவரை யாரும் நிரூபிக்கவில்லை. இதையடுத்து ஆறு உருவாகும் பகுதி தொடங்கி அது பாய்ந்தோடும் பல பகுதி வரை எங்காவது தங்கச் சுரங்கம் இருக்கிறதா என்பதை கண்டறிய கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு மத்திய அரசு இரண்டு வெவ்வேறு அமைப்புகளிடம் பொறுப்பை ஒப்படைத்தது. ஆனால் தங்கத்துகள் வருவதற்கான ஆதாரம் எதுவுமே பிடிபடவில்லை. ஆனாலும் அங்கிருக்கும் மக்கள் மழைக்காலம் தவிர பிற நாட்களில் ஆற்று மணலை சலித்து தங்கத்துகளை எடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் கிடைக்கக்கூடிய தங்கத்துகள்களின் அளவு ஒரு அரிசி அல்லது தானியத்தை விட மிக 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 சிறியதாக இருக்கின்றது. மத்திய மாநில அரசுகள் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தாலும் பொதுமக்கள் யாரும் அதை கண்டுகொள்வதில்லை எனவும் கூறுகின்றார்கள்.